அடியா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேரு புகழ் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரும், மழை போல் நம்பி வந்தா பனி போல் நிற்க தருவேன். கடுக்களவு குறைச்சு மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலே எடுத்த ஏடு பழிக்காதப்பா. சென்னிமலை
சென்னிமலை யாருங்க?
என்ன தாயே வரம் கேட்டு வந்து நின்ன இல்லையா தாயே?
ஆமாப்பா, கண்டிப்பாப்பா.
அங்கார கருப்ப லட்சுமி கொடுத்துருக்கனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஆமாப்பா. சரிப்பா.
கோட்டை கொத்தளமாகுது, உச்சாரா நின்னுக்கா. இன்னைக்கு 1000 சோதனை நடந்தாரு, சோதனை கத்தரிக்கு கூட வந்து நிக்கிறனாயா தகிரிமா நில்லு.
சரிப்பா. சரிப்பா. சரிங்கப்பா.
இதான் தாய் கோடீஸ்வரி, பயப்படாத.
சரிப்பா.
என்னை எப்படி எந்த அளவுக்கு நம்பி வந்தியோ அதே மாதிரி நானும் உனக்கு கொடுத்துருக்கிறனாயா, கவலைப்பட வேண்டாம்.
அப்பா. சரிங்கப்பா.
நீ அள்ளிப்படியிலிருந்து இன்னையிலிருந்து தங்க வளத்தை அளந்து கொடுத்தாரு போதுமா?
சரிங்கப்பா.
சில நிறகுறையை வச்சுட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற, கூட வந்து நின்று கொண்டாடி வரனாயா.
ஆமாப்பா.
போ, பத்திரம் வச்சுக்கிற. அடியா, குறை கலசமா வந்து என் பட்டியல் நின்ன, இன்னைக்கு நிற கலசமா கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமா சாமி. ஆமா சாமி.
இதே மாதிரி என்னை நம்பி வந்து நின்னா ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு கொடுத்துருவேன்.
ஆமா
உண்டா இல்லையா?
ஆமா சாமி.
மனசுக்குள்ள இருக்கிற அத்தனை கவலைக்கு எல்லாம் சில காரியத்துக்கெல்லாம் முத்துப்புள்ளி வச்சுக்கணாயா. இந்த காரியத்தெல்லாம் எப்படி நடத்தணும் அதே மாதிரி மற்றதையும் நடத்தி கொள்ளும் தகிரிமா நில்லு. உன்னைய ஒரு ஆணித்தரமா நிறுத்தி காமிக்கப்போம் போதுமா? இது சத்திய வாக்காயா. போக்குவரத்துல வச்சுக்கா. ஓ வர்றப்போ என்ன மட்டும் நிக்குதுடா,
பேசு பேசுங்கண்ணே.
குடும்பம் சேதாரமாயி போச்சப்பா. இன்னைக்கு பொண்டாட்டி ஒரு பக்கம், புருஷன் ஒரு பக்கமா இன்னைக்கு தெசமாரி நிக்குது. தெசமாரி நிக்கிற கண்ணு இன்னைக்கு தெசியோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ரெண்டு விதமா கவலைப்பட்டுட்டு நிக்கிறேன். சேர்த்திக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி குழப்பிக்கிட்டு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? தப்பு நடந்தது தப்பா, தப்பு நடந்துருது. நீ நினைக்கிறது நியாயம்தான், புரியுதா? தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. தப்பு நடந்தவள கொண்டு சேர்த்துனா ஒண்ணு சேர்த்து கொடுத்தா வாழ முடியுமா முடியாதா என்ற தீர்ப்புல விடுறியா, இல்ல ஒண்ணு சேர்த்து தரட்டா, இல்ல விண்ணம்படி தரட்டா?
உமா தீர்ப்பில் வரும்பா.
என் பொறுப்புல விடு, கவலைப்படாத. இதை நினைச்சிட்டு போட்டு குழப்பிட்டு கிடக்காத. உன்ற பொழப்ப பாரு. என்ன நான் சொன்ன கெடுவுக்குள்ளர உனக்கு நல்ல தீர்ப்பு தருவேன், உனக்கு முதலே சொல்லிக்கிறேன், புரிஞ்சுதா? அது பிரகாரம் நடத்துறது அத்தனை நானு. என்ன உண்டான முயற்சி மட்டும் பண்ணு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இன்னும் புரியலையா? பத்திரம் வச்சுக்க. நீ இரண்டு விதமா நினைக்கிற. ஒன்னால ஒண்ணு சேர்த்துனா மேற்கொண்டு மறுபடியும் குடும்பம் நடத்தி வருவாளா, இல்ல மறுபடியும் விண்ணம்பட்டு போயிருவாளா அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருக்கிற. மறுபடியும் விண்ணம்பட்டு போயிருவா. இதுக்கு மேல நீ என்ன சொல்றது?
அதான்.
அது ஆகாது, ஆகாது, ஆகாது. போ
சரி, போய்கிட்டு வந்து பேசுங்க.
தாயி, சொத்தை கை மாத்தி கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தோடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? நடத்தி கொடுத்திருந்தாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்து நில்லு. இந்த அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்து உன்னை ஏமாத்துறவங்களுக்கெல்லாம் புத்தி கொடுத்து இந்த பட்டியலோட நிரகரசமா நிறுத்தி காமிக்கிறனாயா? இது சத்திய போக்குவரத்துல.
போய் தலையில பேசு.
அடியா தொழில் வேணும்னு வந்து கேட்டுட்டு நினைச்சப்பா, பதவி வேணும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நினைச்சது.
சாமி. ஆமாங்க ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
பதவி அமைச்சு கொடுத்தாச்சா?
ஆமாங்க சாமி.
அதே அள்ளிப்படியை வந்து அம்பாரப்படுத்தப்பா இனி கல்யாண காரியத்துக்கு வரணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
புரிஞ்சுதா?
சரி.
அடியா மூத்த கண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும், சின்ன கண்ணுக்கு நடக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி.
மூத்த கண்ணுக்கு மர அமைப்புல வந்து இது நடத்தலாமா வேண்டாமா கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
நடத்து, கூட வந்து நிக்கிற எந்த அளவு பங்கம் இல்லாம என்ற கோட்டையில் இந்த காரியத்தை நடத்தி தரனாயா, அதுக்கப்புறம் தங்கத்துக்கு நடத்தி போடலாம்.
சரி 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 சரி
இது சத்தியமா. புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, உத்தரவு கொடுக்குறோம் போ.
சரி.
தாயி படாத கஷ்டப்பட்டுட்டியா?
இல்லையா? படாத கஷ்டப்பட்டு இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல் வருமானம் அத்தனையுமே இன்னைக்கு தடை பண்ணி வந்து நிக்கிறாயா. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுக்கணும் வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கட்டை உடைச்சாச்சு, கவலைப்பட வேண்டாம். இனி நடைக்கு நட படிக்கு படி அள்ளிப்படியா வந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு கொடுத்துறேன் போ. பத்திரியா உண்மையிலிருந்து உன்ற புயல் காத்தா வீசிட்டு இருக்கிறதுக்கு அத்தனைக்கு பூத்துக்கு நந்தனமா மீட்டு கொடுத்துறேன். தகிரிமா நில்லு, கலங்க வேண்டாம். ஒண்டி கட்ட நீங்கிறனாயா நீக்கி உன்ற காரியத்தை நல்லபடியா நடத்தி உன்னையும் நல்லபடியா நடத்தி பேர் வாங்கி போடலாம். பத்திரம் வச்சு கொடு. எனக்கு மனசார செஞ்சிருக்கிற இல்லையா? உனக்கு அன்னதான மண்டபத்துக்கு உன்னால முடிஞ்சத கிருவு செஞ்சுட்டு வந்து தந்திருக்கிறீங்களா? எப்படி பரல் கட்டி நிறுத்தோம்னு சொல்லி கொண்டு நிறுத்தினியோ அதே மாதிரி உங்க கோட்டை சுத்தி இருக்கிற அத்தனை நான் பரல் கட்டி நிறுத்தி காமிக்கிறேன் தகுதிமான. புரிஞ்சுதா? இந்த மாசத்துல உனக்கு அது பரல் கட்டி நிறுத்தி உன்ற காரியத்தை கையெழுத்து போட்டு முடிச்சு கொடுத்தா அரசாங்க பதவியில. புரிஞ்சுதா? போ, தொழில் உனி அள்ளிப்படியா வந்துருவேன், உஷாரா புடிச்சுக்கோ. போ வரம்போ. ஆயி பெத்த கண்ணுக்கு அமைப்பு தொழில் அமைப்பு அமையணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
எதுவும் வைக்காத.
அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறை விவசாயம் எத்தனை இன்னைக்கு நல்லபடியா நடக்கும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறா. உண்டா இல்லையா தாயி? கட்டை உடைச்சாச்சு, கட்டை தெளிச்சு கச்சேரி வீதியில் விட்டாச்சு. தகுதிமா நில்லாயா. இந்த அம்மா மாசம் முடிஞ்ச கையோட உன்னோட பொழப்புக்கும் சரி அடியானுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்தனாயா. பத்திரம் வச்சுக்கோ, போகிறம்போ.
லேடிஸ் கொஞ்சம் தள்ளி நின்று தள்ளி நின்று வாங்க.
காரியம் கை கூடாத வந்து நின்று இருக்கிறியா? நல்ல காரியத்தை நீயும் ஆயிரம் பிரச்சனைக்கு தாயி இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு போய் நிக்கிறாயா. ஒரு சான் ஏறினா ஒரு முளம் ஜரிக்கு நின்னு இந்த நல்ல காரியத்துக்கும் உத்தரவு போட்டு இல்ல மத்தனை இன்னைக்கு சேதாரமாய் நிக்குது. உண்டா இல்லையா தாயி? இந்த சேதாரத்துக்கு விட கொடுத்து என் பட்டியெல்லாம் ஒண்ணு சேர்த்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. உண்டா இல்லையா தாயி? தாயி ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து நிக்கிறாயா. பயப்பட வேண்டாம், என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாத்து கருப்ப தாய் தப்புமா நின்னு அதுக்கு உண்டானதை பண்ணி பேர் வாங்கி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பாயா. வர்ற வாரமே கட்ட உடைக்கிறனாயா, அதுக்கு திசையும் காமிக்கிற முடிச்சும் கொடுத்துறேன்.
போய் தள்ளி நின்று பேசுங்கம்மா.
வாங்க, வந்தாலும் வந்துருங்க.
ஒன்னா எல்லாரும் மங்கமெல்லாம் உன்ற தங்கத்துக்கும் நீ கூட வந்து நிக்கிறனாயா? எத்த கண்ணு ஆங்கண்ணுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியாயா? உண்டா இல்லையா தாயி? தொழில் முறையில இன்னைக்கு சிக்கலாய் போச்சு. சிக்கலாச்சு அப்படின்ட்டு அவன் தவறு பண்ணதுனால இன்னைக்கு எல்லாம் ஊரே கூடி அவனை தள்ளி வச்சுட்டாங்க. உண்டா இல்லையா? அதுல மறுபடியும் அந்த பதவியிலிருந்து நான் உடைச்சு பேசக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உடைச்சு பேச வைக்கிறாங்க பாரு.
அப்பா அதை ஏன் அப்பா
உண்டா இல்லையா? இதையே நல்லபடியா அரசாங்கத்து உத்தரவு வந்து எனக்கு அதே அமைப்பு அமைச்சு கொடுக்க சொல்லு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அமைச்சு கொடுத்தா மறுபடியும் இந்த தப்பு வந்து என்னை வந்து கேட்கக்கூடாது. புரியுதா? அது போகும் உன்ற முடைக்கு அத்தனைக்கு கூட வந்து நிக்கிற புடிச்சுக்கோ.
பத்திரம் வச்சு. அடியா, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு உன்ற வட்டி அத்தனை இன்னைக்கு அக்கடி முனை மேல நிக்குதப்பா, உண்டா இல்லையா? மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதாயா. இன்னைக்கு தலைக்கு மேல சுமை சேர்ந்து போச்சு, சுமைனா கடன் சுமை ஏறி போச்சு, தொழில் சின்ன பின்னப்பட்டு போச்சு. இதனால சில தடுக்கல் ஏற்பட்டு இதுல இருந்து மீட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு, இன்னைக்கு உள்ள ரீதியாகவும் குழப்பத்தில் நிக்கிற, உண்டா இல்லையா? இதை மீட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிற. எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, கடக்கூர்ல என்னை நம்பி வந்து நிக்கிற. கவலைப்படாத, அதை எப்படி தீர்த்து எப்படி தரோம்னு நான் ஒரு தடம் போடுறேன். அந்த தரத்துல வா, கூடவே வந்து நின்று கொண்டாடி போடலாம். போதுமா? போ வரம்போ.
அப்படியே போய்க்காங்க.
அடியா, நான் சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? கவலைப்பட வேண்டாம். நீ 1000 சோதனையிலும் சேரியும் வெத்தாலா வந்து நிக்கிற, உண்டா இல்லையா? வெத்தால இன்னைக்கு எல்லாம் பேர் வாங்கி கொடுத்து இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. ஏன்னா கடக்கூர்ல வந்து இப்ப நிக்கிற. ஏன்னா நடைக்கு நட படிக்கு படி மாத்தி உத்தர புடிச்சுக்கோ. போ வரம்போ.
தலை நின்று பேசுறது.
என்ன தாயி காரியம் அத்தனை நீ கை கூடாத வந்து நின்றுட்டு இருக்கிறிய, உண்டா இல்லையா தாயி? அது போக இல்ல மத்துல கை கடங்காத போய்கிட்டு இருக்குதப்பா, புரிஞ்சுதா புரியலையா? இல்ல மத்தனை இன்னைக்கு தத்தளிச்சு இன்னைக்கு அக்கடி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. இதுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு கொடுத்து அடக்கிறத அடக்கி கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா தாயி? அது போக கடன் சுமையும் ஏறி போச்சு, தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு. மொத்தத்துல பாட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு நிக்குதாயா. சேர்த்துறத சேர்த்திடலாம், கை விடுறத கை விட்டுறலாம். புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீங்களா? விட கொடுக்கறனாயா, அதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். தாயின் தோப்புமா நின்னு எப்படி அதை சாதிக்கணுங்கிறது எனக்கு தெரியும், சாதிச்சு போடலாவா. பத்திரமா அடியா, கருப்ப கோட்டையில் இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற, உண்டா இல்லையா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையும் நிம்மதி இல்ல, தொழில் ரீதியாகவும் இன்னைக்கு சேதாரமாய் நிக்குது, வெள்ளாம விளைச்சல் அத்தனை இன்னைக்கு ஏனா தானான்னு போய் நிக்குது. இதுக்கு விட தேடி குடும்பம் கேட்டுட்டு நிக்குதாயா. வெள்ளாம அள்ளி படியாந்து போடலாம். குடும்பத்திலே அப்படித்தான் சிலதெல்லாம் வித்து கொடுத்து போகணும், புரியுதா? விட்டு கொடுத்து போ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். திருவிழாவுக்குள்ள என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு தந்துடுறேன். இது சத்திய வாக்கு. உன்ற வட்டியை பால் போல பெருகி பாலார் ஜெல்வத்து கொடுத்து கட்டுவத்துல முகவத்திலே வைக்கிறது சத்திய வாக்கு. பத்திரம் வச்சுக்கணும். அடியா, இன்னைக்கு ஆளாமரா இன்னைக்கு அசைஞ்சு வந்து நிக்குதாயா, உண்டா இல்லையா?
சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
தொழில் நட்டம், தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது.
ஆமாம்,
இதனால இன்னைக்கு இதுல எதுல இருந்து தப்பிக்கிறது, இதுல எப்படி இந்த காரியத்தை சாதிக்கிறது அப்படின்னு தெரியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி, ஆமாம்,
நாலா பக்கம் ஈட்டி வாயுது, நடுவால நின்னு தவிச்சு நிக்குது. இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற ஒண்ணு.
ஆமாம் சாமி,
ரெண்டாவது, மன ரீதியா சில குழப்பத்தை மரபொருளா சொல்ல, மன ரீதியா சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிற, அதுக்கும் தீர்ப்பு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி,
அரமனை கட்டி ஆண்டு வந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதுன்னு சொல்ற, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி.
இதை தீர்ப்பு மொண்டிக்கட்டுல போட்டு இன்னைக்கு 2 ஆண்டு காலம் ஆகுதப்பா. இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிற, கூடவே வந்து நிக்கிறனாயா.
சரி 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 சாமி.
சார்ஜ் போடலவா? பத்திரம் வச்சுக்க. குடும்பம் வெண்ணப்பட்டு போச்சு, உண்டா இல்லையா? இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற, தப்பு தவறுக்கு மன்னிப்பு கேட்டு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிற, உண்டா இல்லையா? கொஞ்சம் பொறுமையாரு, இருக்கிறது விட்டு போட்டு பறக்கிறது பிடிக்கிறதுங்கிறது இதுதான், புரிஞ்சுதா புரியலையா? பயப்படாத.
அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு அவளுக்கு புத்தி காப்பிச்சுட்டு பட்டி கொண்டு சேர்த்தனாயா. இது சத்திய வாக்கு. என்னை முழு மனசோட நம்பி நில்லு. சில காரியம் அங்க நடத்த வேண்டியது இருக்குதப்பா, நடத்தி கையில கொண்டு வந்து ஒப்படைச்சாரு. போதுமா? இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க. தீராத நோயாயா உண்டா இல்லையா? எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ பக்கம் வந்து இன்னைக்கு கணக்குள்ள நீ நம்பி கொண்டு வந்து நிறுத்திக்கிற, உண்டா இல்லையா? விளிம்புல கொண்டு வந்து நின்னு எங்கிட்ட வரமா வரம் கேட்டு அழுது புலம்பி ஆறா பெருகி என் பட்டியல வந்து கேட்டியாயா, உயர காப்பாத்தி தர்றேன்னு சொன்ன. இன்னைக்கு காப்பாத்தி கொண்டு வந்து பட்டியல் நிறுத்தி இருக்குதாயா. இனி மறுபடியும் சில சிக்கல் எல்லாம் இருக்குது, அதுக்கு நல்ல விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்பட வேண்டாம் அப்பா, என்னை நம்பி நில்லு. தீர்க்காயுசு உத்தரவு போட்டாச்சு தகுதி இல்லையா. அதெல்லாம் அப்படியாய் போயிரு இப்படியாய் போயிரு அப்படின்னு எல்லாம் பயந்துட்டு நிக்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதி மண்ணில் எல்லாரும் மங்கும் இல்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்தனாயா. நான் வந்துக்கா கண்டதையும் போட்டு குழப்பிட்டு நிக்க கூடாது. விளிம்புல வந்து நின்னது இன்னைக்கு விளிம்ப மீட்டு கொண்டு வந்து என்ன ஆகாது. எல்லாம் எல்லாருமே காரியத்துக்கு போய் அங்க நின்னீங்க ஐயா. பொண்ணா மட்டும் என்கிட்ட வந்து வரம் கேட்டா காப்பாத்தி கொடுன்னு சொல்லி, அதனால இன்னைக்கு காரியத்தை அவனை உசுர கொடுத்து காப்பாத்தியாச்சு. போ வரம்போ அடியா, என்ன என்னை நம்பி வந்து நிக்கிறியா? மீட்டு கொடுத்துருக்குன்னா இல்லையா? அவன் அறக்க பறக்கிறதா அப்படி இப்படின்னு அவன் சொன்னான். நான் உனக்கு என்னை நம்பி நில்லு முடிச்சு தரேன்னு சொன்னேன், உண்டா இல்லையா? இதுல பல சிக்கல் இருக்குது, புரிஞ்சுக்கோ. கூட பிறந்ததுகளும் போட்டி போடுது, மற்றதுகளும் ஒண்ணும் தெரியாதுன்னு நீ நினைச்சிட்டு நிக்காத. இன்னைக்கு அதுல பாஸ் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன், பாஸ் பண்ணி கொடுத்தரப்போ பத்திரம் வச்சுக்க. சேதாரமாய் நிக்கிறப்பா. இன்னைக்கு உன்னையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, உன்ற பாட்டியும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு குடும்பத்துக்குள்ளேயே நிம்மதி இல்ல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா. அட பாட்டி இன்னைக்கு பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு போடலாம் கம்முனு, புரிஞ்சுதா? பாடம் கப்பிச்செல்லாம் இந்த பாலத்து கருப்ப நாரு எப்படி உன்னை சதி பண்ணாங்களோ அந்த சதிக்கு இவனை தரப்போம். மரபெல்லாம் சொல்லுது, புரிஞ்சுதா? ஓ வரம்போ
தள்ளி நின்று பேசுங்க.
அடியா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உங்க வீட்டுக்கு கூட வந்து நின்றுவனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், முடிச்சு கொடுத்தாரு. பத்திரம் வச்சுக்க. போ வரம்போ.